ஹாய் மக்களே, வணக்கம். ரொம்ப போரிங்காக இருக்குல்ல என் சேனல் உங்களுக்கு? இருக்கட்டும், பரவாயில்ல. ஆனால் இன்ஃபர்மேஷனாக இருக்கும். என்னென்னா, இன்றைக்கி வந்து ஹெல்த்து சம்மந்தமாக கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு. தெரிஞ்ச விஷயங்களை சொன்னால் தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கும், தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சால் கிண்டல் பண்ணிட்டோ இல்லை அதுதான் ஒரு அலட்சியமாக போவாங்க. தெரியாதவங்களுக்கு யூஸ் ஆகும்ல. எல்லாமே தெரிஞ்சவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாதுல்ல. அதனால் சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணி நான் பயனடைஞ்ச விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். ஒரே ஒரு விஷயம், நான் உடம்பு ஃபேட்டாக இருக்கும் பொழுது நான் ஒரு விஷயத்தை யோசிக்கலை. என்னென்னா, நாம் உடம்புல கொழுப்பை, உடம்பு ஃபேட்டை குண்டாக வச்சுருக்கோம் அப்படின்னா நமக்கும் அது கஷ்டம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் கஷ்டம். பாடி ஷேமிங்கிறது ரெண்டாவது பட்சம்தான். ஃபஸ்ட்டு அவங்களால நமக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? நம்ம கீழே விழுந்துட்டோம், அவங்கள எப்படி நம்ம தூக்குறது? இன்னொன்று சொல்லிக்கிறேன், குண்டாக இருக்கிறத பற்றி நானும் பேசியிருக்கேன் இதுக்கு முன்னாடி. என்னுடைய உடல்வாகு இது, எனக்கு இப்படி இருந்தால் பிடிச்சிருக்கு, நான் அப்படி இருக்கிறதுல சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு நானுமே பேசியிருக்கேன். அந்த தவறை நான் எப்போ உணர்ந்தேன்னா, நான் குண்டாக இருக்கேன், எனக்கு என்னை சார்ந்தவங்களால, என் ஹஸ்பண்டாலேயோ என் பிள்ளைங்களாலேயோ எனக்கு ஹெல்ப் பண்ண முடியல, தூக்க முடியல. மயக்கடிச்சு கீழே விழறேன்னா என்னை தூக்க முடியல. அப்போ தான் நான் ஃபீல் பண்ணேன், நம்ம எவ்வளோ பெரிய தவறான விஷயங்களை மைண்டில் வச்சுருக்கோம் அப்படின்னு. எந்த அளவுக்கு நாம் நம்மளை ஸ்லிம்மாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கும் நல்லது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. ஜஸ்ட்டு ஏதோ மயக்கடிச்சு கீழே விழுந்துடுறாங்க, நான் என்னை தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு இன்சிடெண்ட் ஒன்று நடந்துச்சு. 4வது மாடியில் இருக்கிறவருக்கு ஹார்ட் அட்டாக், வலி இருக்குது, நெஞ்சு வலி வந்திருக்கு. 108 ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. ஸ்ட்ரெச்சரை மேலே தூக்கிட்டு போயிட்டு அவரை தூக்கி வச்சு ஸ்ட்ரெச்சரை எடுக்கிறாங்க, ஸ்ட்ரெச்சர் கிழிஞ்சிடுச்சு. அவங்க 2 பேருமே ஸ்ட்ரெச்சரெல்லாம் அங்கே விட்டுட்டு நாங்கள் கிளம்புறோம், எங்களால் ஒன்றும் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன செய்ய முடியும்? தூக்க முடியாது சார், நாங்கள் இருக்கிறது 2 பேர் தான், தூக்க முடியாது, எப்படி தூக்குறது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்படியே தூக்கிட்டு போனாலும் கீழே வரைக்கும் எப்படி, நான் ஒரு 6-7 பேர் இருந்தால் தான் அதை தூக்க முடியும். அந்த இடத்துல ஆளுங்க இல்லை, 2 பேரால் என்ன செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்க. துடி துடிச்சு அநியாயமாக ஒரு உயிர் போச்சு. அப்போது முடியலை, காப்பாற்றணும்னு நினச்சா கூட காப்பாற்ற முடியல. அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. நம்ம உடம்ப நம்ம சரியாக பார்த்துக்காதது நம்ம தப்பு. எப்போ நம்ம தப்பை நம்ம உணர்றோமோ அப்போவே நம்ம சேஞ்ச் ஆகிடுவோம்.
ஓகேவா? வெயிட் அதிகமாக இருக்கிறோம், நாம் குண்டாக இருக்கிறோம் அப்படின்ற சமயத்தில் மற்றவங்க நம்மளை அதை சொல்லும்பொழுது நமக்கு கோவம் வரும். என்ன நீ குண்டுன்னு சொல்கிறியா, என்ன என்ன பாடி ஷேமிங் பண்ணுறியா, அவங்க என்ன அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க என்ன இப்படி சொல்லிட்டாங்க, நான் குண்டாக இருக்கிறதுனால நான் சொல்கிறத வந்து யாரும் மதிக்க மாட்றாங்க, என்னையே மதிக்க மாட்றாங்க, என்னை அக்கான்னு சொல்லிக்க மாட்றாங்க, என்னை தங்கச்சின்னு சொல்லிக்க மாட்றாங்க. இந்த கம்ப்ளைண்ட்லாம் நானுமே பண்ணேன். எல்லாரையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது எங்கள் அம்மா என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணவே இல்லை என் தம்பி ஒய்ஃப் கிட்ட பொண்ணு பார்க்க போகும்போது. இது என் கடைசி பொண்ணுன்னு சொல்கிறதுக்கே எங்கள் அம்மாவே அசிங்கப்பட்டாங்க. ஏன்னா நான் எல்லாரை விட அக்கா மாதிரி பெருசாக இருப்பேன், குண்டா. அப்போ வந்து நான் சண்டை போட்டேன் வீட்டுக்கு வந்து, என்னை இப்படி நீங்கள் சொல்லவே இல்லையேன்னு. அப்போல்லாம் எதுவும் இல்லைன்னு அவங்க மழுப்பிட்டாங்க. இருந்தாலும் இப்போ நான் யோசித்து பார்த்தா அவங்களுடைய அந்த மைண்ட் வாய்ஸ் எனக்கு இப்போ கேட்குது. நம்ம குண்டாக இருக்கிறதுனால நம்மளை வந்து ஒதுக்குறாங்க, நம்ம குண்டாக இருக்கிறதுனால நம்மளை மதிக்க மாட்டுறாங்க, இப்படிலாம் நான் நினச்சேன். ஆனால் அது ஏன் எதுக்குன்ற விஷயம் வந்து இப்போ டூருக்கெலாம் எங்கேயும் போனால் கூட என்னெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா எனக்கு நான் ஏறுறதுக்கு இறங்குறதுக்கு எனக்கு ஒரு ஆள் என்னை பிடிக்கணும் இல்லையா? ஸோ நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணுறதுக்கே நம்ம வந்து வெயிட்டை வந்து நம்ம வச்சுருந்தா அது தப்பு தானே, நம்மளால் என்ஜாய் பண்ண முடியாது. அது வந்து நான் ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ திமிராக பேசியிருக்கோம் நம்ம. குண்டாக இருக்கிறது எனக்கு நல்லா இருக்குது, நான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நான் பேசியிருக்கேன். எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்குல்ல. ஸோ ஹெல்த்தியாக உடம்பை வச்சுக்கிட்டோம்னா நாமளும் நல்லா இருக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் நம்ம நல்லா வச்சுக்கலாம். ஸோ வெயிட்டாக இருக்கிறோம், நம்ம எது செஞ்சாலும் குறையலை, எதையாவது செஞ்சு குறைச்சி தான் ஆகணும். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் நம்ம டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்க மாட்டோமா? எவ்வளோ ஃபீஸ், எவ்வளோ டாக்டருக்கு எவ்வளோ அழறோம், எவ்வளோ கொடுக்குறோம். அதை நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு செஞ்சுக்கலாம். நிறைய வழிகள் இருக்குது, நிறைய இருக்குது. இப்போல்லாம் எக்கச்சக்கமாக வந்துருச்சு. நம்மளை நம்மளே பார்த்துக்கலன்னா நம்மளை வேறு யாருங்க பார்ப்பா? யாரும் பார்க்க மாட்டாங்க. எட்ட நின்று வேடிக்கை பார்க்கறது கூட செய்ய மாட்டாங்க. எனக்கு பல்ஜாகி நான் வீட்டில் வந்து எனக்கு வந்து மைல்டு பேரலைஸ் தான் அப்போது. என்னால் ஒரு பக்கம் வேகமாக கால் எடுத்து வைக்க முடியாது, நடக்க முடியாது என்னால். அதுக்கே என்னை பார்க்குறது கூட யாரும் வரல தெரியுமா? பேரலைஸ் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு படுத்த படுக்கையாக இருப்பாங்க. நம்ம போனால் அவங்களுக்கு ஏதாச்சும் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சொந்தக்காரங்களே வரல யாரும். அவங்கள சொல்லி தப்பு கிடையாது, அவங்கள நான் குற்றம் சொல்லலை. எல்லாருக்கும் வேலை இருக்குது, எல்லாருக்குமே ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, அவங்கெல்லாம் அதை பார்ப்பாங்க, நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க யாரும் இங்கே. நம்ம யாரையுமே இந்த காலத்தில் நம்ம வந்து ப்ளேம் பண்ணவே முடியாது. ஏன்னா வேறு வழி இல்லை. எல்லோரும் இப்போ நம்ம அப்படி தானே இருப்போம். ஏன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு நம்ம செய்வோன்ற மாதிரி அவங்க யோசிச்சுட்டாங்கன்னா நம்ம வேலைக்கு போகிறது தடைபடும். அவங்க எவ்வளோ கமிட்மெண்ட்டில் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதுக்கெல்லாம் பயம் வரும் கண்டிப்பாக. நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும். யாரும் பார்க்கலையேன்னு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம கரெக்டாக பார்த்துக்கிட்டோம்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம வேலை செய்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். நமக்கு வீட்டில் இருக்கிறவங்க வேலை செஞ்சாங்கன்னா மரியாதை இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நான் என் பொண்ணு அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா, அதை செய், இதை செய், இதை செய்ன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். என் பொண்ணு நாளோட என்னை வெறுக்க ஆரம்பிச்சது என் கண்ணில் தெரிஞ்சுது. அவள் கண்ணில் தெரிஞ்சுது என்னை பார்த்த பார்வை. என்னை மாற்றிருந்த அதுவாக கூட இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இனிமேட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சுக்கூடாது. நம்ம உடம்பு நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டா தான் பிள்ளைங்கக்கிட்டே மரியாதை கிடைக்கும். ஸோ ஆரோக்கியம் நமக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் நான் வந்து ஜென்ரலாக ஓகே இதை நான் முடிச்சிடுறேன். நிறைய தண்ணி குடிக்கணும். அதுதான் ஆரோக்கியத்துன்னு முதல் படி. நிறைய நம்ம தண்ணி குடித்தாலே, இப்போ எனக்கு தண்ணி குடிக்க டைம் இல்லை, எனக்கு வந்து தண்ணி குடிக்கவே மாட்டேன், நான் ஒரு கிளாஸ் குடிக்கிறதே பெரிய விஷயம்னு ஸ்டைலாக சொல்லிக்கிறவங்களாம் இப்போ எங்கே இருக்கிறாங்க? கிட்னி சென்டரில் இருக்கிறாங்க, ஒரு பேக் வச்சுக்கிட்டு. ஓகேவா? ஸோ தண்ணி நிறைய குடிக்கணும், நல்ல சத்தான சாப்பாடு, ப்ரோட்டீன்ஸ் நிறைய எடுத்துக்கணும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் சொல்கிறேன். ப்ரோட்டீன்ஸ் நிறைய எடுத்துக்கலாம். சிக்கன், முட்டை, நான்வெஜ்ஜாக இருந்தால். வெஜ்ஜாக இருந்தால் அவங்க என்ன நிறைய இருக்குது, பாதாம் பருப்பு அந்த மாதிரி சில விஷயங்கள், கீரை இருக்குது. அப்புறம் அந்த காய்கறிகளில், பழங்களில் ப்ரோட்டீன்ஸ் இருக்கிற பழங்களாக பார்த்து, வெஜ்ஜில் கொஞ்சம் கஷ்டம், நான்வெஜ்ஜுன்னா ஈஸி. நமக்கு சிக்கன் இருக்குது, முட்டை இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். இது வரைக்கும் நான் வந்து ஜென்ரலாக உங்ககிட்ட நான் பேசினேன். நான் இப்போ வந்து பர்ஸ்னலாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நம்ம உடம்பெல்லாம் கரெக்டாக வச்சுக்கிறதுன்றது ஒரு விஷயம், நம்ம மனசையும் கரெக்டாக வச்சுக்கணும். மனசை நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவாக, அதாவது எனக்கு நல்லது தான் நடக்கும், நான் நல்லவன் தான், நான் நல்லா தான் இருக்கேன், நான் நல்ல வார்த்தைகள் தான் பேசுவேன், எனக்கு வந்து நல்ல விஷயங்கள் மட்டும்தான் என் லைஃப்பில் நடக்குது, இந்த மாதிரியெல்லாம் யோசித்து பிரபஞ்சத்துக்கு thanks சொன்னாலே பாதி பிரச்சனை ஓவர்.
எனக்கு ஒருத்தர் கமெண்ட் போடுறாருன்னு நான் சொன்னேன் இல்லையா, அவர் நேத்திக்கும் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு, நீ இன்னும் இந்த சேனலை மூடலையா அப்படின்னு. நான் எங்கே மூடணும்? நான் எதுக்கு இந்த சேனலை க்ளோஸ் பண்ணணும்? இந்த சேனல் இருக்கிறதுனால அவருக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. அதையும் நான் கேட்டுட்டேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா நண்பா, சகோதரா? அப்படி இருந்தால் சொல்லுங்க, நம்ம பேசி தீர்த்துக்கலாம். நல்ல விதமாகவே நல்ல வார்த்தைகள்லேயே சொல்லி பேசி தீர்த்துக்கலாம். எதுக்கு அனாவசியமாக வெறுப்பாக பேசுகிறீங்க? அவர் பேர் ஏதோ முகமதா ஏதோ ஒன்று வந்துச்சு, ஜின்னா முகமதா ஏதோ ஒன்று வந்தது. நான் அவருக்கு சொல்லிக்கிறேன், நீங்கள் என்னை எவ்வளோ வேணால் தப்பாக பேசுங்க, நீங்கள் எவ்வளோ வேணால் அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுங்க, உங்கள் பேரில் நான் கோவப்பட மாட்டேன். ஏன் தெரியுமா? உங்கள் நிலமை அந்த மாதிரி இருக்குது. உங்களை பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய சுச்சுவேஷனும் உங்கள் மைண்டில் என்ன இருக்குன்னு என்னால் பார்க்க முடியுது. உங்களுக்கு கவுன்சிலிங் தேவை கண்டிப்பாக. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்கிட்ட நல்லா தான் பேசிகிட்டு இருந்தீங்க, நல்லபடியாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. போக போக என்ன ஆயிடுச்சுன்னா, நான் இந்த மாதிரிலாம் மெசேஜ் போட வேணான்னு சொன்ன உடனே நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டிங்க. நான் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி இல்லை பிரதர், அதை முதல் தெரிஞ்சுக்கோங்க. எனக்குன்னு தனியாக விருப்பு வெறுப்புகள் இருக்குது, எனக்குன்னு தனியாக சில வட்டங்கள் இருக்குது, கோட்பாடுகள் இருக்குது, இவ்வளோதான் லிமிட்டேஷன் இருக்குது. ஏன்னா நான் ஒரு ஃபேமிலியில் இருக்கேன். நீங்கள் பேசுகிற வார்த்தைகள்லாம் என்னுடைய லைஃப்பை, என்னுடைய வீடியோவை நீங்கள் நான் மட்டும் பார்க்கல, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, என்னுடைய ரிலேஷன்ஸ் எல்லாருமே பார்க்குறாங்க. நீங்கள் அந்த மாதிரி பேசுனீங்கன்னா யோசிச்சு பாருங்கள், உங்கள் ஒய்ஃப் கிட்டேயோ உங்கள் சிஸ்டர்கிட்டேயோ வேறு யாராவது மனுஷங்க அப்படி பேசும்போது நீங்கள் என்ன நினைப்பீங்க? உங்கள் சிஸ்டரை திட்டுவீங்களா, பேசுனவங்களை திட்டுவீங்களா? யோசிச்சு பாருங்கள். என்னுடைய சைடு இருந்தும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இப்போ வரைக்கும் நீங்கள் என்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி மெசேஜ் போடுறதா நினச்சிக்கிட்டு நீங்கள் உங்களுக்கே நீங்கள் ஏதோ கஷ்டத்தை உண்டு பண்ணிக்கிறீங்க. வேண்டாம், ஓகேவா? அது வந்து உங்களுக்கு ஒரு பைசாவுக்கு பிரயோஜனமே கிடையாது. நல்ல வார்த்தைகள் சொன்னால் அட்லீஸ்ட் பிளெஸ்ஸிங்காவது உங்களுக்கு கிடைக்கும். ப்ளீஸ் இதோட ஸ்டாப் பண்ணிடுங்க. இதுக்கப்புறமும் இல்லை நான் அசிங்கமாக தான் கமெண்ட் போடுவேன் பேசுவேன்னா பேசிக்கோங்க, எனக்கு அதை பற்றி ப்ராப்ளம் கிடையாது. ஓகேவா?
என்னென்னா, உங்களுடைய நல்லதுக்கு நான் சொல்கிறேன், உங்களுடைய ஃபேமிலியோட நல்லதுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் நல்லவங்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு சில பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். இப்போது நீங்கள் போடுற ஒரு அந்த தவறான ஒரு மெசேஜால் என் ஃபேமிலியில் நான் பாதிக்கப்பட்டு எனக்கு ஏதோ ஒன்று ஆகுதுன்னா, அந்த ஒரு விஷயம் சில பேர் வந்து என்னை கேட்குறாங்கன்னு வைங்களேன், நான் ஹர்ட் ஆவேன்ல. அப்போது அந்த ஒரு பாவம் யாரை சார்ந்தது சொல்லுங்கள்? உங்களை சார்ந்தது. நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு அப்புறம் வர சந்ததிகளுக்கு தான் அந்த பாவ மூட்டையை நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்க. நம்ம பேசுகிற வார்த்தைகளையோ நம்ம நடந்துக்கிற விஷயங்களையோ கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து பண்ணணும். நமக்கு அப்புறம் வர சந்ததிகளுக்கு நாம் காசு சேர்த்து வைக்க வேணாம், நிலம் வாங்கி வைக்க வேணாம், நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. அட்லீஸ்ட் இந்த பாவ மூட்டைகளை மட்டும் சேர்க்காம கூட கடந்து போயிடுங்க. ஓகேவா? பிடிக்கலன்னா என்னுடைய சேனலில் அன்சப்ஸ்கிரைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் அதை பண்ணிட்டு போயிடலாம். உங்களுக்கு வராது என் வீடியோ. உங்களுடைய வேலையை கெடுத்துக்கிட்டு நீங்கள் ஏன் வந்து திரும்ப திரும்ப நீ இந்த சேனலை மூடலையான்னு கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த சேனலை நான் எதுக்கு மூடணும்? இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் எதுக்குங்க இங்கே ஒர்க் பண்ணுறீங்கன்னு நான் கேட்க முடியுமா சொல்லுங்கள்? நீங்கள் யாரோ நான் யாரோ. என் ஃபேஸை நீங்கள் பார்த்துட்டீங்க, உங்கள் ஃபேஸை என்னால் பார்க்க முடியல. அதனால தான் இவ்வளோ மெசேஜஸ் நீங்கள் அனுப்புகிறீங்க. இதோட ரெண்டாவது டைம் நான் உங்களை பற்றி பேசுகிறேன். நான் உங்களை ரொம்ப மதிக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து ஏதோ துபாயிலேயோ எங்கேயோ இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு ஆல்ரெடி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. தனியாக இருக்கீங்க, நல்லபடியாக நல்ல விஷயங்களை பாசிட்டிவாக நினச்சி இருங்க. அந்த பிளெஸ்ஸிங்ஸ் ஃபுல்லாக உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்கள் வீட்டுக்கும் தான் போகும். தயவு செஞ்சு ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணுறோம், நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கு நிறைய வார்த்தைகள் இருக்குது, நம்மளுக்கு நிறைய இருக்குதுன்னு நினச்சிட்டு அது மாதிரி செய்யாதீங்க. பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அது அப்போது அந்த வலி உங்களால் தாங்க முடியாது. நான் வந்து சும்மா சொல்லலை, இது நடக்கும். அட்லீஸ்ட் வார்த்தை நம்ம யாருக்கும் போய் உதவி செய்கிறதெல்லாம் கிடையாது இப்போது. இந்த காலத்தில் பெரிய விஷயம். அட்லீஸ்ட் ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணாமையாவது நம்ம ஒரு நல்லவங்களாக இருந்துக்கலாம்ல. இது என்னுடைய சின்ன அட்வைஸ் தான். இதை நீங்கள் கேட்டாலும் கேட்கலாம், இல்லை திரும்பி என்னை திட்டி நீங்கள் கமெண்ட் போட்டாலும் போடலாம். அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஓகேவா? இருந்தாலும் இப்போ நான் கொஞ்சம் ஸ்டெபனாக இருக்கேன். என்னுடைய ரிலேஷன்ஸ்க்கு என்னை பற்றி யார், நான் யார், நான் எப்படி எல்லாமே தெரியும். இதுவே வேற ஒரு பொண்ணாக இருந்தால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ வேற ஒரு பொண்ணுடைய இதுலேயும் நீங்கள் இப்படி தான் கமெண்ட் பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் நீங்கள் ஸ்டாப் பண்ணி நீங்கள் நார்மலாக இருந்து பாருங்களேன், உங்களுக்கு நல்லது நடக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தயவு செஞ்சு நீங்கள் அதை செய்யுங்க.
நான் கிட்டத்தட்ட 3 நாள் அந்த மெசேஜை பற்றி நான் யோசிச்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு நீங்கள் நல்லவங்க தான், நீங்கள் நல்லவர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, நீங்கள் நல்லவர் தான். உங்களுடைய திங்கிங், நீங்கள் தனியாக இருக்கும்பொழுது தான் நெகட்டிவ் வைப் வந்து நம்மளை நிறைய ஆட்கொள்ளும். அப்போ தான் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ நீங்கள் உங்கள் லைஃப்பில் கொஞ்சமாவது பாசிட்டிவாக மாற்றிக்கோங்க உங்களை. God bless you. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும். ஓகேவா? ஸோ உங்களுக்காக நான் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிக்கிறேன். இனிமேல் தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்காக தான் ஆக்சுவலாக இந்த வீடியோவே நான் பண்ணுறது. ஆரோக்கியம் மட்டும் முக்கியம் இல்லை, மனநிலையும் முக்கியம். உங்களோட மனநிலை, உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸும் உடம்பு சம்மந்தமாகவும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கணும் கண்டிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நெகட்டிவ் பீப்புள்ஸ்க்கு நான் உடம்புல நிறைய நோய்கள் இருக்கும். நீங்கள் எப்போ பாசிட்டிவாக மாறுறீங்களோ அந்த நோய்கள் தானாக கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு போயிடும். நீங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக மாறுங்க மிஸ்டர் அண்ணா. நீங்கள் எனக்கு அண்ணனாக தான் இருப்பீங்க, இல்லை எனக்கு தம்பியாக கூட இருக்கலாம், என்னோட சின்ன பையனாக கூட நீங்கள் இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஸோ உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்கள் மனசை பத்திரமா பார்த்துக்கோங்க. ரொம்ப நெகட்டிவாக இருக்கீங்க, எனக்கு கவலையாக இருக்குது உங்களை நினச்சா. ஓகேவா? நாளைக்கு நான் வந்து என்னுடைய வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே பயனுள்ள தகவலாக ஒரு விஷயம் இருக்குது, நான் அதை போடுறேன். ஓகேவா? Thank you. ஏதாவது தவறாக நான் பேசியிருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. Thanks to universe, thanks to you, thanks for my subscriber. Thank you, bye.